இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். இருபத்தி மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆவணி ஏழு ஆகஸ்ட் சனிக்கிழமை. இன்று அமாவாசை, மகம் நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தஞ்சிலிருந்து எட்டு நாற்பத்தஞ்சு வரை, மாலை நாலு நாற்பத்தஞ்சிலிருந்து அஞ்சு நாற்பத்தஞ்சு வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தஞ்சிலிருந்து பதினொன்று நாற்பத்தஞ்சு வரை, மாலை ஒன்பது முப்பதிலிருந்து பத்து முப்பது வரை. ராவுகாலம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது வரை. யமகண்டம் காலை ஒன்று முப்பதிலிருந்து மூணு மணி வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் ஜெயம், ரிஷபம் கவலை, மிதுனம் பக்தி, கடகம் பரிசு, சிம்மம் நன்மை, கன்னி வெற்றி, துலாம் உதவி, விருச்சிகம் சிக்கல், தனுசு நோய், மகரம் லாபம், கும்பம் திறமை, மீனம் சந்தோஷம். இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.